வணக்கம். உலகத்தில் புதிதாக ஒரு நாடு உருவாகப் போகிறது என்கிற ஒரு செய்தி வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் உருவாகுமா இல்லாமல் போகுமா என்பது இன்னமும் உறுதியாக தெரியவில்லை. குறிப்பாக எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விடயம், பாலஸ்தீனம் புதிய நாடாக பரிணமிக்கப் போகிறதா என்பதுதான். பாலஸ்தீன போராட்டம் என்பது ஏறக்குறைய நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு இரண்டாவது உலக யுத்தம் முடிந்ததற்கு பின்பிருந்து ஆரம்பிக்கப்பட்டு தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்னமும் முடிவு இல்லாத ஒரு போராட்டமாக இருக்கின்றது. முன்பு ஜசீர் அரபாத்திலிருந்து இப்பொழுது முகமது அப்பாஸிடம் வந்து சேர்ந்திருக்கின்றது அந்த தலைமை. ஆனால் மேற்கு கரையின் தலைமையை ஹமாஸ் ஏற்காமல் ஹமாஸ் காசாவில் புதிய இன்னொரு தலைமையின் கீழ் ஹமாஸில் உள்ள பாலஸ்தீனியர்கள் போராடி கொண்டிருந்தார்கள். அந்த போராட்டம் தான் இப்பொழுது உலக நாடுகளின் கவனத்தை ஈர்த்திருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி அவர்கள் நடத்திய தாக்குதல் என்பது இஸ்ரேலின் மொசாட் எனப்படுகின்ற உலகத்தின் மிகப்பெரிய, மிக புத்திசாலித்தனமான, மிக நுண்ணிய தரவுகளை கொண்ட ஹமாஸ் அமைப்புக்கு ஒரு கரும்புள்ளி என்றே சொல்லப்படுகிறது. அப்பொழுது கடத்தப்பட்ட இன்னமும் விடுதலை செய்யப்படாத பல்வேறு உறுப்பினர்கள் இன்னமும் இருக்கின்றார்கள். இந்த வருடம் இன்னும் சில நாட்களில் இரண்டாவது வருடம் நிறைவடைய போகிறது. இரண்டாவது வருடம் நிறைவடைவதற்கு முன்பு காசாவை முழுமையாக கைப்பற்றி விடுவது என்கிற ஒரு முனைப்பை எடுத்திருக்கிறது இஸ்ரேல். தொடர்ச்சியாக அந்த மக்கள் சொல்லனா துயரத்துக்குள்ளாக்கப்படுகிறார்கள். சொல்லுக்கு அது சொல்லனா துயரம் என்றாலும் கூட அதற்கும் தாண்டியது, அதற்கு வார்த்தைகளே இல்லை என்கிற அளவுக்கு அந்த பாலஸ்தீன மக்கள் கடுமையான நிர்பந்தத்துக்குள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்பது பார்த்து கொண்டிருக்கின்ற அனைவருக்குமே தெரியும். ஆனால் அந்த மக்களை மக்களுக்கு எதுவும் செய்ய முடியாத ஒரு நிலைதான் அந்த நாட்டை சுற்றியுள்ள இஸ்லாமிய நாடுகளுக்கும் இருக்கின்றது, தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கின்ற உலகத்துக்கும் இருக்கிறது, உலகத்தின் தலை சபையாக இருக்கின்ற ஐநாவுக்கும் இருக்கின்றது. அளவிற்கும் இருந்து கொண்டிருந்த நிலையில் இப்பொழுது மூன்று நாடுகள் முதலாவதாக பாலஸ்தீனத்தை அங்கீகரித்திருக்கின்றன.
இப்பொழுது இங்கிலாந்து, கனடா, ஆஸ்திரேலியா ஆகிய மூன்று நாடுகளும் பாலஸ்தீனத்தை அங்கீகரித்திருக்கின்றன. பிரான்சும் போர்த்துகலும் அங்கீகரிப்பதற்கு தயாராக இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் பிரான்சில் நிறைய இஸ்ரேலையைச் சேர்ந்தவர்களின் முதலீடுகள் இருப்பதால் அது எவ்வளவு தூரம் சாத்தியமாகும் என்பது ஒரு கேள்விக்குரிய விடயமாகவே இருக்கின்றது. இதன் மூலம் அடுத்த தேர்தலில் மேக்ரோனின் கட்சியின் வெற்றி என்பது அதல பாதாளத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றன. பிரான்சில் உள்ள அனைத்து விதமான ஊடகங்களும் இஸ்ரேலியர்கள் கையில் தான் இருக்கின்றன. இஸ்ரேலை சேர்ந்தவர்கள் அல்ல, இஸ்ரேலிய இனத்தைச் சேர்ந்தவர்களது. ஆகவே பிரான்ஸ் அதில் எவ்வாறான முடிவு எடுக்கும் என்பது இன்னமும் தெரியாத நிலையிலும் அவர்கள் அங்கீகரிப்பதற்கு தயாராக இருப்பதாகத்தான் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த அளவில் இப்பொழுது மூன்று நாடுகள் முழுமையாக அங்கீகரித்திருக்கின்றன. அங்கீகரித்த நாடுகளை பெஞ்சமின் நெட்டன்யாகு அவர்கள் காசா என்ற ஒரு காசாவில் உள்ள ஹமாஸ் என்ற ஒரு பயங்கரவாத இயக்கத்துக்கு இந்த நாடுகள் ஆதரவு கொடுக்கின்றன என்று சொல்லியிருக்கின்றார். இது ஒரு விடயம். ஆனால் பாதுகாப்பு சபையில் பதினைந்து நாடுகளை கொண்ட பாதுகாப்பு சபையில் பதினான்கு நாடுகள் இதற்கு ஆதரவாக வாக்களித்திருந்தாலும் அமெரிக்கா தனது வீட்டோவை பயன்படுத்தி அதை இல்லாமல் செய்திருக்கின்றது. இந்த வீட்டோ அதிகாரம் என்பது ஐந்து நாடுகளுக்குத்தான் இருக்கின்றது என்பது எல்லோருக்குமே தெரிந்த விடயம். அமெரிக்கா, பிரான்ஸ், பிரித்தானியா, ரஷ்யா, சீனா ஆகிய ஐந்து நாடுகளுக்குத்தான் இருக்கின்றது. இதில் அமெரிக்காவின் வீட்டோ இப்பொழுது பாலஸ்தீனத்தை தனிநாடாகாமல் தடுத்து வைத்திருக்கின்றது. வருகின்ற நாட்களில் அந்த வீட்டோ என்ன செய்யும் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் காசாவில் என்ன நடக்கிறது என்பது இன்னொரு பக்கம் இருக்கிறது. காசா பகுதியிலிருந்து அந்த காசாவின் பகுதியிலிருந்து பாலஸ்தீனர் அனைவரையும் வெளியேறுவதற்கு இஸ்ரேல் உத்தரவிட்டிருக்கின்றது. வெளியேறி எகிப்தின் தெற்கு பக்கமாக, அதாவது எகிப்தின் போர்டர், எகிப்தின் எல்லை நோக்கி செல்லுமாறு அறிவித்து அறிவுறுத்தி இருக்கின்றது. அவ்வாறு செல்லும் பொழுது பாதாள சுரங்கங்களை அந்த பாதாள சுரங்கங்களை ஏற்படுத்தி அந்த சுரங்கங்களில் ஒளித்துக் கொண்டிருக்கின்ற ஹமாஸ் இயக்கத்தை முழுமையாக இல்லாமல் செய்வதற்கான வாய்ப்பு இஸ்ரேலுக்கு கிடைக்கும். இந்த மக்களை அணியாக வைத்து மக்களை அரணாக வைத்துக் கொண்டுதான் அவர்கள் பாதுகாப்பாக இருப்பதாக இஸ்ரேல் கருதுகிறது. ஆகவே இவர்களை வெளியே போகச் சொல்லுகின்றது. இது உலகில் எல்லா அமைப்புகளும் செய்கின்ற ஒரு வேலைதான். அநேகமாக மக்களை பாதுகாப்பாக வைத்துக்கொண்டு, மக்களை அரணாக வைத்துக்கொண்டு தங்களுக்கான பாதுகாப்பை தேடிக்கொள்வார்கள். எதிர்த்து தாக்குகின்ற பொழுது மக்களை தாக்குகின்றார்கள் என்ற கருத்தை சொல்லுவார்கள். இதைத்தான் இஸ்ரேல் வெளிப்படையாக சொல்லுகிறது. ஆனால் மற்ற இடங்களில் அது சொல்லப்படுவதில்லை. குறிப்பாக ஈழத்து போரிலும் அந்த பிரச்சனைகள் இருந்தன. அது வேறு விடயம். இப்பொழுது இந்த நிலையில் இன்னமும் இரண்டு வருடங்களுக்கு மிக குறுகிய நாட்களே இருக்கின்ற இந்த நிலையில் இஸ்ரேல் தொடர்ச்சியாக முன்னேறிக் கொண்டிருக்கிறது காசாவில். அது கைப்பற்றப்பட்டு விட்டால் அதற்கு பின்பான உலக அரசியலை இஸ்ரேல் எவ்வாறு கையாளப் போகிறது என்பதிலிருந்துதான் பாலஸ்தீனம் தனிநாடாகுமா இல்லையா என்பது தெளிவாக தெரியும். ஆனால் அமெரிக்காவின் வீட்டோ என்பது தொடர்ச்சியாக செயல்படுத்தப்படுமானால், இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயல்படுத்தப்படுமானால் அது பாலஸ்தீனத்தை தடுத்து நிறுத்தும், சுதந்திர பாலஸ்தீனத்தை தடுத்து நிறுத்தும். ஆனால் அமெரிக்காவின் பிடியிலும் அமெரிக்காவின் செயலிலும் தான் பாலஸ்தீனம் மலருமா அல்லது மலராதா என்ற கேள்விக்கான விடை அதற்குள் தான் இருக்கின்றது. எதற்கும் பொறுத்திருந்து பார்ப்போம். இவ்வளவு காலமும் போராடி கொண்டிருக்கின்ற, ஒவ்வொரு நாளும் ஐம்பது நூறு கண்டு இறந்து கொண்டிருக்கின்ற அந்த பாலஸ்தீன மக்களுக்கு ஒரு விடிவை கொண்டு வருமா என்பதும் கேள்விக்குரிய விடயமே. என்ன நடக்க போறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். ஒரு புதிய நாடாக பாலஸ்தீனம் உருவாகிறதா, இல்லை மீண்டும் அது போராட்டத்தை நோக்கி செல் தள்ளப்படுகிறதா என்பதை இன்னும் சில நாள் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.